அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த செய்தி மென்மேலும் உங்களுக்கு படிப்பதற்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துங்கிற நோக்கத்துக்காக இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன். அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு விரிவுரையாளர் பணியிடங்கள் காலி. அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் ஐநூற்றி எழுபத்தஞ்சு விரிவுரையாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஐந்து அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகள் உள்ளன. இங்கு சிவில், மெக்கானிக்கல் உள்ளிட்ட பொறியியல் சார்ந்த பாடப்பிரிவுகளிலும் கணிதம், இயற்பியல், வேதியியல், ஆங்கிலம் ஆகிய பொறியியல் சாராத பாடப்பிரிவுகளிலும் விரிவுரையாளர் பதவியில் இரண்டாயிரத்தி ஐம்பத்தோரு பணியிடங்கள் உள்ளன. ஆனால் இவற்றில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு பணியிடங்களில் மட்டுமே விரிவுரையாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். மீதமுள்ள ஐநூற்றி எழுபத்தஞ்சு பணியிடங்கள் காலியாக உள்ளன. அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர்களுக்கு விரைவில் பொது இடமாறுதல் கலந்தாய்வு நடைபெற உள்ளது. இதையொட்டி விரிவுரையாளர் பதவியில் பாட வாரியாக காலியிடங்களின் பட்டியலை தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கின்றது. அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம், அதாவது டிஆர்பி நடத்தும் போட்டித் தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுகின்றார்கள். பொறியியல் பாட விரிவுரையாளர் பதவிக்கு சம்பந்தப்பட்ட பாடத்தில் முதல் வகுப்பு பிஇ அல்லது பிடெக் பட்டமும், பொறியியல் அல்லாத பாட பாட விரிவுரையாளர் பதவிக்கு ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல் சம்பந்தப்பட்ட பாடத்தில் முதல் வகுப்புடன் முதுகலை பட்டமும் கல்வித் தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டிஆர்பி விரைவில் அறிவிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கடைசியாக விரிவுரையாளர் தேர்வு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடத்தப்பட்டது. அப்போது ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு விரிவுரையாளர்கள் டிஆர்பி மூலம் தேர்வு செய்யப்பட்டு அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் நியமிக்கப்பட்டனர். அதுக்கு பிறகு எக்ஸாம் வந்து மறுபடியும் ரீ எக்ஸாம் வச்சு அதன் பிறகு தான் இப்போ எல்லாருமே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். தற்போதுள்ள ஐநூற்றி எழுபத்தஞ்சு காலியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு டிஆர்பி விரைவில் வெளியிட உள்ள வருடாந்திர தேர்வு அட்டவணையில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது சம்பந்தமாக தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துப்போம். எல்லாரும் விருப்பப்படுறது கண்டிப்பாக அந்த டிஆர்பி ஆனுவல் பேனரில் நமக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன தேர்வுகள்லாம் டிஆர்பி நடத்த திட்டமிட்டிருக்காங்களோ அதுதான் எதிர்பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக விரைவில் அந்த டிஆர்பி ஆனுவல் பிளானர் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்கான பணிகளில் தான் ஈடுபட்டு வராங்க. எல்லோருமே நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.